ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முத்துமீனா எபிசோடில் என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். முத்துமீனா பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து எபிசோடில் வந்து ரோகிணியும் மனோஜும் அந்த கனடா ஏஜென்சிக்கு போகிறாங்க. அங்கே போய் ஜீவாவை பற்றி விசாரிக்கிறதுக்காக போகிறாங்க. ஆனால் ஜீவாவை பற்றி எந்த ஒரு டீட்டெயிலும் அவங்க தரமாட்டேன்னு சொல்லிடுறாங்க. எங்கள் கம்பெனி ரூல்ஸ் படி நாங்கள் தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது விஜயா வந்து ரோகிணியை, இன்றைக்கி நம்ம எல்லாரும் சேர்ந்து கோயிலுக்கு போகணும், நீ உங்கள் அப்பா ஜெயிலில் இருக்கிறங்காட்டி நீ தான் வந்து எல்லா பரிகாரத்தையும் பண்ண போகிறேன்னு சொல்கிறாங்க. ரோகிணி ஷாக் ஆகிடுறாங்க. வெளியில் வந்து அண்ணாமலை, ஸ்ருதி, ரவி, மீனா எல்லாத்துக்கிட்டையும் எல்லாரும் கிளம்புங்க கோயிலுக்கு போகலான்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து ஸ்ருதி இருந்துக்கிட்டு மலேசியாவில் இருக்கிற அவங்க அப்பாக்காக இங்கே இது பண்ணால் எப்படி வந்து அவங்க வெளியில் வருவாங்கன்னு சொல்லி வழக்கம் போல் கிண்டல் பண்ணுறாங்க. அதுக்கு விஜயா வந்துட்டு அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, எப்படி இருந்தாலும் நடக்கும் அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ரோஹிணி இருந்துக்கிட்டு ரொம்ப ஷாக் ஆகி ஐயோ ஒன்றுமே இல்லாத அப்பாக்காக நான் ஏன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. மீனா இருந்துக்கிட்டு ரோகிணி வந்து மலேசியாவில் வளர்ந்த பொண்ணு, அவங்களால எப்படி இந்த பரிகாரத்தை பண்ண முடியும், பரிகாரத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டு பாதியில் நிறுத்தினா அது சாமி குத்தம் ஆகிடும், எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு அக்கா கூட இப்படி தான் பண்ணி அவங்களால வாயை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் கறி சிக்கன்னு சாப்பிட்டு அவங்க கீழே விழுந்து கையை முறிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் ரோகிணிக்கு தூக்கி வாரி போட்டுருது. மீனா இருந்துக்கிட்டு ரோகிணி வந்து மலேசியாவில் வளர்ந்த பொண்ணு, அவங்கனால இந்த பரிகாரத்தை பண்ண முடியுமா, பரிகாரத்தை பாதியில் விட்டால் சாமி குத்தமாயிடும், அப்புறம் ஏதாவது ஆபத்து வந்துடும்னு சொல்லவும் ரோகிணிக்கு ரொம்ப பயமாயிடுது. விஜயா இருந்துக்கிட்டு நீ அவளை பயமுறுத்தாத, ஒரு அப்பாக்காக பொண்ணு இதை கூட பண்ண மாட்டாளா, அதெல்லாம் ரோகிணி பண்ணுவான்னு சொல்லி உசுப்பேத்தி விட்டுறாங்க. எல்லாரும் கோயிலுக்கு போகிறக்காக தயாராகிட்டு இருக்காங்க. மீனா வந்து முத்துக்கு கால் பண்ணுறாங்க, முத்துவை கோயிலுக்கு வர சொல்கிறக்காக. முத்து சவாரியில் இருக்காங்க. அந்த சவாரியில் இருக்கும்போது யாரை கூட்டிகிட்டு போகிறாரு அப்படின்னா மனோஜ் வந்து ஏமாந்தாங்கல்ல, அந்த ஜீவாங்கிற பொண்ணை தான் வந்து முத்து சவாரியில் கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போ வந்து ஜீவா கூட முத்து நல்ல கான்வர்சேஷனில் இருக்காரு. என்னன்னு கேட்டால், நீங்கள் கனடாலேருந்து வரீங்களா, கனடா போகிறதுக்கு நிறைய செலவாகுமா, எங்கள் அண்ணன் ஒருத்தர் கனடா போகிறேன்னு சுற்றிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தையில் இருக்காங்க. அப்போ வந்து மீனா முத்துக்கு ஃபோன் பண்ணவும் இப்படி கோயிலுக்கு வாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு முத்து இருந்துக்கிட்டு, மேடம் நீங்கள் போகிற வழியில தான் அந்த கோயில் இருக்குது, உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம் நாங்கள் போயிட்டு வரமான்னு கேட்கவும் ஜீவா இருந்துக்கிட்டு, அதனால என்ன, நான் இங்கேருந்து கனடா போகிற வரைக்கும் நீங்கள் தான் வந்து எனக்கு டிரைவராக இருக்க போகிறீங்க, அதனால நான் உங்களுக்காக இந்த ஃபேவர் கூட பண்ண மாட்டேனா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே கோயிலில் பார்த்தீங்கன்னா விஜயா ஃபேமிலி மொத்தமும் அங்கே தான் இருக்குது. ரோகிணிக்கு மஞ்சள் சாரி கொடுத்து தண்ணி ஊற்றி பிரார்த்தனை இது பண்ணுறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இதோட இன்னைக்கு எபிசோட் முடியுது. நாளைக்கு என்ன நடக்குதுன்னு அடுத்த அப்டேட்டில் போடுறேன். மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.